Hello friends, praise the Lord. வழிப்போக்கன் ஒருவன் ஒரு காட்டு பாதையில் நடந்து போயிட்டு இருந்தானாம். போகிற வழியில் ஒரு பாம்பு அவனை ஃபாலோ பண்ணுது. அந்த பாம்பை பார்த்ததும் அந்த வழிப்போக்கன் அவனோட பாதையை மாற்றி வேற ஒரு பாதையாக போக ஆரம்பிச்சிட்டான். ஆனாலும் அந்த பாம்பு அவனை ஃபாலோ பண்ணிட்டு அவனை வந்து கொத்திருச்சான். சின்ன சிந்தனைக்காக ஒரு கேள்வி, இப்போ அந்த வழிப்போக்கனுடைய இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த பாம்பு கிட்ட போய், பாம்பே பாம்பே, நீ எதுக்கு என்னைய கொத்துன? நான் விலகி தானே போனேன், என் பாதையில தானே நான் போயிட்டு இருந்தேன், நீ என்னை இப்படி கொத்திட்டியே, இதனால் எனக்கு எவ்வளோ பின்விளைவுகள் வரும் தெரியுமா? நான் எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கும் தெரியுமா? அப்படி இப்படின்னு பாம்பு கிட்ட போய் நீங்கள் வாதாடிட்டு இருப்பீங்களா? இல்லைன்னா அடுத்த ஸ்டெப்பு, பாம்பு கடிச்சிருச்சு, விஷம் ஏறிட்டு இருக்குது, நம்ம இப்போ என்ன பண்ணணும், விஷம் ஏறுறதுக்கு முன்னாடி அந்த விஷத்தை தடுக்கணுங்கிற ஸ்டெப்பை நீங்கள் எடுப்பீங்களா? இன்றைக்கு நம்மில் அநேகர் நம்ம அந்த பாம்பு கிட்ட போய், நம்மளை கொத்துன பாம்பு கிட்ட போய் நியாயம் கேட்டுட்டு இருக்கிறோம். பாம்பு நான் சொல்றது நான் பாம்பு கிடையாது, மனுஷர்களை. நம்மளுடைய பாதையில நம்ம கடந்து போகும்பொழுது சில மனிதர்கள் நிமித்தமாக நமக்கு துரோகங்கள் நேரிடுகிறது, அவமானங்கள் நேரிடுகிறது, ஆபத்துகள் நேரிடுகிறது. அவங்க கிட்ட போய் நம்ம நியாயம் கேட்டுட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு கடந்து வரணும். இப்படி நடந்துருச்சு, அடுத்த நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த காரியத்தை விட்டு விட்டு அதுலேருந்து கடந்து செல்லும்படியாக நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும். அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு, அதுலேருந்து வெளியில வர்றதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும். வேதாகமத்தில் ஒரு அருமையான வசனம் இருக்குது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்கிறதாக கர்த்தர் சொல்கிறார். நாம முந்தினவைகளையே நம்ம நினைத்துட்டு இருக்கிறோம், பூர்வமானதிலே நம்ம சிந்தித்துட்டு இருக்கிறோம், அந்த பாஸ்ட்லேயே நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அதை விட்டு விட்டு கடந்து செல்லும்படியாக கர்த்தர் நம்மை அழைக்கிறார். நம்ம அதை எப்போ அந்த முந்தின காரியத்திலிருந்து, அந்த பூர்வீகமான அந்த சிந்தனையிலிருந்து அதை விட்டு விட்டு என்றைக்கு நம்ம கடந்து செல்கிறோமோ அன்றைக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை ஆரம்பிக்க போகிறார். இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். கர்த்தர் உங்க வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்வார். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்வார். ஆமென். God bless you.
Audio Jungle.